1989ம் ஆண்டு பொங்கலுக்கு வெளிவந்த படம் நாளைய மனிதன். இறந்தவர்களை பிழைக்க வைக்கலாம் எதிர்காலத்தில் அதற்கும் சாத்தியமுண்டு என்ற அடிப்படையில் வந்த கதை. தேவையில்லாத ரிஸ்க் எடுத்து இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் மனிதராக ஜெய்சங்கர் வருகிறார். அப்படி பிழைக்க வைக்கப்பட்ட மனிதனாக வரும் அஜய் ரத்னம் கடுமையான வெறிகொண்டவராக மாறி எல்லா மனிதரையும் கொல்கிறார். யாராலும் கொல்ல முடியாத அவரை இறுதியில் பிரபு தனது ஜோடியான அமலாவோடு சேர்ந்து போராடி கிணற்றில் தள்ளி எரித்து கொல்கிறார். இறந்த மனிதன் பிழைக்க வைக்கப்பட்டதால் அவனுக்கு மரணம் இல்லை அல்லவா? அதனால் பிரபுவால் எரிக்கப்பட்ட மனிதன் பல வருடங்களுக்கு பிறகு 2008ம் ஆண்டு எரிந்து போன மனிதனாக வந்து, ஒரு இடத்திற்கு சுற்றுலா வந்திருக்கும் இளம் ஜோடிகளை கொல்வதாக நாளைய மனிதனின் பார்ட் 2 வாக அதிசய மனிதன் என்ற படத்தி கதை நகரும். அதிசயமனிதன் 1990 இல் வந்தது. எரிந்து போன மனிதனின் அட்டகாசத்தில் சுற்றுலா வந்த கௌதமி மட்டும் தப்பி விட அவரை இன்ஸ்பெக்டர் நிழல்கள் ரவி எரிந்த மனிதனிடம் இருந்து காப்பாற்றுகிறேன் என அவரை சுட்டு அவரை எலும்பு மனிதன் ஆக்கி விடுவார். 1990 இல் வந்த அதிசய மனிதனின் தொடர்ச்சியாக எலும்பு மனிதன் என்ற படம் வர இருப்பதாக அப்போதைய சினிமா ரசிகர்கள் பத்திரிக்கைகள் சொன்னது. அதற்கேற்றபடி படத்திலும் தொடரும் என லீட் கொடுப்பார்கள். ஆனால் அது வரவே இல்லை. மேற்கண்ட இரண்டு பாகங்களையும் தயாரித்தவர் அப்போது பிரபலமான இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகத்தன்மை வாய்ந்த டக்காளி சீனிவாசன் அவர்கள். கமலின் சூரசம்ஹாரம் படத்தில் நெகட்டிவ் ரோலில் நடித்திருப்பார். வேலு பிரபாகரன் இந்த இரண்டு படத்தையும் இயக்கினார்.